அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, குலதெய்வ வசம் செய்யும் தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய மிக அற்புத மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகைகளை நாம் வீட்டில் வளர்க்குறதுனால நம்மளோட குலதெய்வம் நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு வந்துடும். அது போன்ற நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் எல்லாம் ஓடிடும். பிறகு வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷங்கள் நீங்கி நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புத செடிகளை மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதில் முத செடி வந்து துளசி செடி, அடுத்த செடி தொட்டான்சிலுங்கி, மாதுளை செடி, வெற்றிலை கொடி, திருநீற்று பச்சிலை, சங்குப்பூவு, பிரம்ம கமலம், விஷ்ணு கமலம், நாயுருவி. அதில் சென்னாயுருவி இருந்தால் சிறப்பாக இருக்கும். கருப்பு சிவப்பு குண்டுமணி செடி, தர்பை புல், பெருந்தும்பைன்னு இருக்கு. தும்பையில் எந்த தும்பை கிடைச்சாலும் அந்த தும்பையை பயன்படுத்திக்கோங்க. மருதாணி செடி, பவளமல்லி, கரும்பு, சீதேவி செங்கல் நீர், இது போன்ற மகா சக்தி வாய்ந்த அற்புத மூலிகைகளை ஒரு பதினாறு மூலிகையை குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நிறைய அற்புத மூலிகைகள் லட்சக்கணக்கில் இருக்கு. அதில் இந்த நம்ம இந்த வீட்டுக்கிட்ட வளர்த்தோமா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வீக சக்தி, ஈர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்குங்கிறத மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு செடி செடியும் வந்து மிக மிக தெய்வீக சக்தியுடையது. துளசி, தொட்டாஞ்சிலுங்கி இது ஒன்ற அற்புத செடிகள். இதில் எல்லாமே விஷத்தன்மை நிறைஞ்சிருக்கு. இந்த செடிகள்ல எல்லாமே மிகப்பெரிய தெய்வீக மூலிகைகள். எல்லாமே நம்ம தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய மலர்களும் இருக்கு. இதுல நம்மளுக்கு அன்றாட தேவைக்கு உண்டான பூக்கள் இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த பூக்கள் இருக்கு. இது எல்லாமே தெய்வத்துக்கு உகந்த மூலிகைகள். இந்த மூலிகைகளை நம்ம டெய்லியும் நம்ம வீடுகளில் சுத்தி வைக்கிறதுனால நம்மளோட மன கஷ்டம் துன்பம்லாம் படிப்படியா குறையுங்க. ஏன்னா இதோட காத்து நம்மளுக்கு பட்டாவே அவ்வளோ மூலிகை தன்மையிலேயே நம்ம மனசு ரொம்ப ரிலாக்ஸேஷன் இருக்கும். இது எல்லாமே நம்ம தொட்டிகளில் வச்சு வளர்க்கலாம். இது நம்மளோட தொட்டிகளில் மாடியில் வளர்த்தாலும் வளர்த்தலாம். அப்பா அப்பார்ட்மெண்ட்ல இருக்குன்னா எங்க எந்த சிறிது இடம் இருந்தாலும் நம்ம சக்திக்கு ஏற்றவாறு எந்த செடிகள் இதில் கிடைக்குதோ அந்த செடிகளை ஒன்று ஒன்றா வாங்கி வச்சு கூட பலன் பெற முடியும். ஒட்டா வாங்க முடியலனாலும் சிறுக சிறுக சேர்த்துனீங்களா நிச்சயமா இந்த செடி எல்லாத்தையும் வாங்கி உங்களால் சேகரிக்க முடியும். ஏன்னா இது எல்லாமே தெய்வீக தன்மை நிறைந்த மூலிகை. இந்த செடிகளை நம்ம வீட்டை சுற்றி வைக்கிறதுனால நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே தங்கிரும்.
நம்மளோட பணத்தை ஈர்க்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த மூலிகைகள் இதெல்லாமே பண ஈர்ப்பு விதியில அற்புத பலன் தரக்கூடிய விஷயம் இருக்கு இந்த மூலிகை செடியெல்லாம். இதுல கரும்பு, இது ஒரு ரகசியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த கரும்புல மகாசக்தி இருக்கு. இது போன்ற ஒன்னொன்னும் பிரம்ம கமலம், விஷ்ணு கமலம், இது போன்ற சென்னாயுருவி, சீதேவி கல், சீதேவி செங்கல் நீரு, தர்பை, தும்பை, மருதாணி, பவளமல்லி, இது போன்ற எல்லா செடியும் அற்புத பலன் தரக்கூடியது. நம்மளோட எல்லா வெற்றியும் கொடுக்கறதுக்கு வெற்றில, திருநீற்று பச்சில, சங்குப்பூ, இந்த சங்குப்பூவெல்லாம் அந்த ப்ளூ கலர் சங்குப்பூ அற்புத சக்தி வாய்ந்தது. உடனே குலதெய்வத்தை ஈர்த்துட்டு வர சக்தி இந்த சங்குப்பூவில் இருக்கு. இன்னொரு சூட்சம முறை என்ன சொல்றேன்னா, இது எல்லா செடிகளும் நம்ம வீட்டுக்கு அருகாமையில சுத்தி வச்சுக்கோங்க. இதுல நம்ம செடியை நல்லா வளர்ந்துட்டு நல்லா செடி நல்லா ஆரோக்கியமா கொஞ்சமா வளர்ந்த பிறகு உடனே வாங்கிட்டு வந்த புதுசுல இந்த வே இந்த வேர் எல்லாத்தையும் எடுக்காதீங்க. வலது வேறு வலது பக்கமா போகக்கூடிய வேரை ஒரு சிறு துண்டா எடுத்து அதுல ஒரு மண் குடுவைக்குள்ள போட்டுருங்க. இதுல இருக்கிற அந்த பதினாறு செடிகள்ல இருக்கிற வடக்கு போற வேரை சிறு சிறு துண்டாதான் எடுக்கணும். ரொம்ப செடியை வந்து இது பண்ணக்கூடாது, டேமேஜ் பண்ணக்கூடாது. சிறு துண்டா எடுத்து அதை ஒரு மண் குடுவைக்குள்ள போட்டுக்கோங்க. அந்த மண் குடுவைக்குள்ளார கணபதி மகா கணபதியோட சக்கரத்தை வச்சிருங்க. அது மனா நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். மகாகுருநாதர் மகா கணபதியோட சக்கரங்கள் கிடைக்கும். அதை வாங்கி சின்னதா வாங்கி கரெக்டா அந்த குடுவைக்கு செட் பண்ற மாதிரி வாங்கி அந்த குடுவைக்குள்ள இந்த வடக்கு போற வேறு எல்லாத்தையும் போட்டு சிறிது தர்பை புல்லு, சிறிது பச்சைக்கல் பூரம், ஜவ்வாது, குங்குமம், விபூதி, சந்தனம், இது போன்ற வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் உள்ளார போட்டு அப்படியே ஒரு மஞ்சள் துணி கட்டி நீங்க வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு நம்மளுக்கு தெரிஞ்ச கணபதி மந்திரங்களை நீங்க உச்சரிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமா கணபதி உங்க வீட்டுக்கு வருவார். இது மிக மிக ரகசியமான முறை, குடுவை முறை. இதுவும் குருநாதர் சித்தர்களோட வழி. இது போன்ற இது எடுத்து பல்வேறு காரியங்களுக்கு இந்த மூலிகையை வச்சு நீங்க நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். உங்களோட பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய வைக்கலாம். உங்களுக்கு இருக்கிற கிரக சஞ்சாரங்களையே அது நீக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இது எல்லாமே மிக மிக ரகசியமான தெய்வீக மூலிகைகள். இது எல்லாமே நம்ம குருநாதர் சித்தர்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இது நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தெய்வீக மூலிகை இது. ஏன்டா மூலிகை இவ்வளவு பெருமைப்படுத்துறா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உண்மையாலுமே மகாசக்தி வாய்ந்த மூலிகைகள். நம்ம இப்ப இந்த பொருளாதார கஷ்டம், துன்பம், துயரெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த மூலிகைகள் நிச்சயமா கை கொடுக்குங்க.
ஒரு ஒரு மூலிகையும் மருத்துவ குணமும் இருக்கு, தெய்வீக குணம் இருக்கு, பண ஈர்ப்பு குணம் இருக்கு, நிம்மதி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. நம்மளுக்கு மன கஷ்டமா இருக்கிறப்ப அப்படியே செடிகளை பார்த்து ஒரு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அந்த செடிகள் கூட நம்ம பேசணுமா, நிச்சயமா அதுல மன ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது போன்ற எல்லாமே சகலமும் இந்த தெய்வீக மூலிகைகளை ஈர்க்கக்கூடிய மகாசக்தி நிறைந்த மூலிகைகள். இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சு வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் படிப்படியா நீக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். செய்யக்கூடிய தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். இது தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மூலிகை. உங்களுக்கு எந்த தொழிலா இருந்தாலும் வெற்றி தரும், பணத்தை ஈர்க்க கொடுக்கும், குடும்ப ஒற்றுமை கொடுக்கும், இது போன்ற கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்கும். இது போன்ற பல காரியங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மகாசக்தி வாய்ந்த மூலிகைகள். எல்லோரும் இம்மூலிகைகளை பயன்படுத்தி வாங்கி பயனடையுங்கிறது அடியேனோட நோக்கம்.